துடியலூர் அருகே VSK நகரில் உள்ள துடியலூர் அரிமா சங்க அறக்கட்டளை அரங்கத்தில் கோவை சங்கமம் அரிமா சங்கம் மற்றும் துடியலூர் அரிமா சங்கம் இணைந்து முப்பெரும் விழா நடத்தினர். இவ்விழாவில் பாடி பில்டிங் மற்றும் வெயிட் லிப்டிங் போட்டிகளில் இந்திய அளவிலும் ஆசிய அளவிலும் பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ள வீராங்கனை தமிழ்ச்செல்விக்கு சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க 1 லட்சம் ரூபாய் ஸ்பான்சர்ஷிப் வழங்கினர். கோவை சங்கமம் அரிமா சங்கம் மற்றும் துடியலூர் அரிமா சங்கம் இணைந்து இரு சங்கங்களில் கூட்டம், மண்டல மற்றும் பிராந்திய தலைவர்கள் சிறப்பு வருகை, குடும்ப விழா என முப்பெரும் விழா கொண்டாடினர். கோவை துடியலூர் அருகே VSK நகர் பகுதியில் உள்ள துடியலூர் அரிமா சங்க அறக்கட்டளை அரங்கில் நடைபெற்ற இவ்விழாவில் சங்கம அரிமா சங்க தலைவர் தீப்ரா மற்றும் துடியலூர் அரிமா சங்க தலைவர் ரமேஷ் ஆகியோர் தலைமை தாங்கி மணி ஓசையுடன் விழாவை தொடங்கி வைத்து அனைவரையும் வரவேற்றனர். தொடர்ந்து அரிமா சங்க உறுதிமொழி வாசிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளில் நடைபெற்று வரும் போர்களில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதையடுத்து மண்டல தலைவர்கள் விஸ்வநாதன், பெருமாள், ராஜசேகர் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்து இரு சங்கங்களின் செயல்பாடுகள் குறித்து பேசினர். மேலும் துடியலூர் அரிமா சங்க செயலாளர் நிவாஷ் கடந்த 3 மாதங்களில் துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகள் குறித்து எடுத்துக் கூறினார்.